Christmas அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா கேக்கு தாங்க. நம்மளை கூட விட்டுருங்க, குழந்தைங்க எல்லாம் முக்கியமாக christmas அப்போ எதிர்பார்க்குறது அப்படின்னா நம்ம christmasthatha தாங்க. christmasthatha வந்து நிறையா கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. christmasthatha நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாமல் வந்து கிஃப்டெல்லாம் வச்சுட்டு போயிடுவார். இப்படியெல்லாம் நம்ம குழந்தைங்க நம்பிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற நம்ம christmasthatha பற்றியும் அவரோட வரலாறை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலன்னா எப்படி? வாங்க christmasthatha பற்றி பார்க்கலாம். christmasthatha அப்படின்னாவே வெள்ளை கலரில் இருக்க ஒரு தாடி, அப்புறம் சிவப்பு கலரில் இருக்க வெல்வெட் ட்ரெஸ்ஸு, குட்டையான உயரம், அப்புறம் குண்டான உருவம், அப்புறம் தலையில் ஒரு தொப்பி, அப்புறம் முக்கியமானது தோளில் ஒரு மூட்டை முழுக்க கிஃப்ட்ஸு. இப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஒரு உருவம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். நான் கூட இதுதான் உண்மையான christmasthatha அப்படின்னு நினச்சிட்டேங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது christmasthatha இல்லை, christmasthatha வேஷம் போட்டிருக்க வேற ஒரு மனுஷங்கன்னு. 1823வது வருஷம் தாமஸ் நாஸ்ட் அப்படிங்கிறவங்க எழுதுன புனித நிக்கோலஸின் வருகை அப்படிங்கிற பாடலால் santa claus பிரபலமானாருங்க. இந்த பாடலுக்கு அப்புறம்தான் santa கிளாஸோட உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவாச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்களோட புத்தகங்கள், அவங்களுக்கான திரைப்படங்கள், அப்புறம் தொலைக்காட்சி, இப்படி எல்லா இடத்துலையும் பிரபலமாச்சு. santa கிளாஸோட உலகத்தில் நிறைய குழந்தைங்களோட லிஸ்டெல்லாம் இருக்குங்களாமாங்க. அதில் நல்ல குழந்தைங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுப்பாராம். குறும்பு பண்ணுற குழந்தைங்களுக்கெல்லாம் நிலக்கரியை தான் கொடுப்பாங்களாமாங்க. இப்படியெல்லாம் நம்பப்பட்டுருக்குங்க. இந்த கிஃப்ட்டுங்க எல்லாத்தையும் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நாள் நைட்டு எல்லா குழந்தைங்க வீட்லேயும் கொண்டு போய் இவர் வச்சுட்டு வந்துடுவாராமாங்க. santa claus reindeer இருக்கிற பனிசறுக்கு வண்டியில் தான் வடதுருவத்திலிருந்து வந்து இந்த கிஃப்டெல்லாம் வச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஆனால் இதெல்லாம் குழந்தைங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறது. இப்படியெல்லாம் சொன்னால் குறும்பு பண்ணாமல் இருந்தால் santa வந்து கிஃப்ட் கொடுப்பாரு அப்படின்னு குழந்தைங்க நல்ல குழந்தைங்களா சேட்டை பண்ணாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் கிஃப்ட்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்குங்கல்ல. நானுமே சின்ன வயசாக இருக்கும்போது அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன். நம்ம சேட்டை பண்ணாமல் இருந்தோன்னா நமக்கும் santa claus gift கொடுப்பாங்கன்னு. ஆனால் கடைசி வரைக்கும் கொடுக்கலங்க. இவ்வளோ நேரம் santa claus பற்றி பார்த்தோம். இதுக்கப்புறம் உண்மையான santa claus பற்றி பார்க்கலாமா?
saint nicholas இவர் தாங்க நம் உண்மையான santa claus. ரோமன் நாட்டில் லைசியா அப்படிங்கிற பகுதியில் 3வது நூற்றாண்டில் தான் இவர் பிறந்தாருங்க. இவர் சின்ன வயசாக இருக்கும்போதே இவரோட அப்பா இறந்துட்டார். அதனால் அப்பாவோட சொத்து எல்லாமே saint நிக்கோலஸ்க்கு வந்துருச்சுங்க. இவர் ஒரு நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவருங்க. இவர் வந்து துருக்கியில் பிஷப்பாக இருந்திருக்காரு. இவருக்கு அடுத்தவங்க கஷ்டப்படுறதுல இஷ்டம் இல்லை. அதனால் எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சாரு. அதனால் யாருக்குமே தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக உதவுவாருங்க. இவருக்கு குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்குங்க. இவர் சிவப்பு நிற அங்கி போட்டுட்டு வெள்ளை கலரில் இருக்க குதிரையில் வருவார். யாருக்குமே தெரியாமல் அவங்களுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வச்சுட்டு போயிடுவார். இதே மாதிரி ஊரில் இருக்க எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு இருந்தாருங்க. ஒரு நாள் ஒரு பெரியவர் வந்து அவரோட 3 மகள்களுக்கும் திருமணம் செய்கிறத நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாருங்க. அவருடைய பெரிய பொண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த திருமணத்துக்கு நகை செய்கிறதுக்கு பணம் இல்லாமல் இருந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருந்த நேரத்தில் அந்த பெரியவரும் அவரோட மகள்களும் வீட்டுக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. நம்ம saint nicholas தான் எல்லாருக்கும் உதவி செய்வாரே, இவருக்கு மட்டும் உதவி செய்யாமல் போயிருப்பாரா? அந்த பெரியவரோட கஷ்டம் எப்போ saint நிக்கோலஸ்க்கு தெரிய வந்துச்சோ அப்போவே அந்த பெரியவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நிக்கோலஸ் முடிவு பண்ணிட்டாருங்க. அதனால அந்த பெரியவரோட வீட்டுக்கு போய் புகைப்போக்கி, அதாவது சிம்னி வழியாக அவரோட மகள் கல்யாணத்துக்கு தேவைப்படுற நகை பணம் எல்லாத்தையும் ஒரு மூட்டையில் போட்டு உள்ளே போட்டாருங்க. சிம்னிக்கு பக்கத்தில் சாக்ஸ் வந்து காய போட்டிருந்தாங்கங்க. அது சாக்ஸுக்குள்ளே போய் விழுந்துருச்சு. அதனால தான் காலுறைங்களை வந்து இன்னும் தொங்க விட்டுட்ருக்காங்க christmas டைமில். அந்த பெரியவரோட ரெண்டாவது மகளோட திருமணத்துக்கும் இதே மாதிரி தாங்க நடந்துச்சு. மூணாவது பொண்ணோட திருமணத்துக்கும் அதே மாதிரி ரகசியமாக நகை பணம் எல்லாத்தையும் வச்சார். ஆனால் இந்த முறை அந்த பெரியவர் வந்து யார் தான் நமக்கு உதவுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாரு. இந்த முறை அந்த பெரியவர் வந்து saint நிக்கோலஸை பிடிச்சிட்டாருங்க. யாருன்னு பார்த்ததும் அந்த பெரியவர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். ஏன்னா அவர் தான் saint nicholas. saint nicholas இந்த விஷயத்தை யார்கிட்டேயும் சொல்ல வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இவர் போயிட்டாருங்க. அதுக்கப்புறமும் அவர் இறக்குற வரைக்கும் எல்லாருக்கும் பரிசு கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க.
இதுக்காக தன்னோட முழு சொத்தையுமே அவர் விற்றுட்டாருங்க. saint nicholas அப்படிங்கிற பேர் தான் இப்போ santa claus அப்படின்னு மாறியிருக்குங்க. இதில் இருந்து santa claus குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் உதவி செய்வார் அப்படின்னு தெரியுதுங்க. இவ்வளோதாங்க santa கிளாஸை பற்றின தகவல்கள், அப்புறம் அவரோட வரலாறு.